நீண்ட நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தாங்க ஒரு பிக் வீடியோ. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குலதெய்வம் விளாக்குங்க. இது நீங்கள் இதில் தமிழ்லைனில் பார்த்துருப்பீங்க. என்னடா காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கியா அப்படின்னு கேட்காதீங்க. இது வந்துட்டு இந்த கோவிலுக்கு பாதை எப்படி தாங்க போனோம். ஏன்னா இப்போ ரெயின் சீசன் ஆரம்பிச்சிச்சு, எங்கே பார்த்தாலும் தண்ணி இருக்குங்க. அதனால் இந்த ஒரு பாதையில் தாங்க தண்ணி இருக்காது. அதனால் இப்படி போயிட்டுருக்கோம் நம்ம. இது எங்கள் வீட்டு குலதெய்வங்க. இங்கே வந்துட்டு நாங்கள் என்ன ஒரு நல்ல காரியம் எதுனாலும் இங்கே வந்து நம்ம சாமி கும்பிட்டு தான் ஆரம்பிப்போம். போன வாரத்தில் கேட்டெல்லாம் பூட்டி வச்சுருந்தாங்க. சர சரன்னு திறந்துட்டோம், கேட்டெல்லாம் திறந்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளே குப்பையாக இருக்குங்க. இதை வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். அப்படியே சாமிகிட்ட உள்ள குப்பையை அப்படியே எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள எல்லா சாமியும் நான் உங்களுக்கு காட்டிடுறேன், பார்த்துக்குங்க. பிஎஃப்ஏ இந்த கோயிலுக்கு எப்போ வந்தாலும் நான் இந்த விஷயத்த பண்ணுவேன். என்னென்னு கேட்குறீங்களா? இப்போ பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாமியெல்லாம் கல் உருவத்தில் இருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்துட்டு திருவிழா டைமிங்கில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சோடிச்சு வச்சுருப்பாங்க. நம்ம சேனலில் யாரும் புதுசாக இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.